Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம இப்போ வந்து ஒரு ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி காலையில் மட்டன் குழம்பு வச்சு இட்லி சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து ஒரே மழை, கிளைமேட் மாறி மாறி இருக்குதா. ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஒரு பத்து பதினஞ்சு இருபது இலைகள், ஒரு நாலு நாலு பேர் சாப்பிடணும் அப்படின்னா ஒரு இருபது இலை ஓமவல்லி இலை பறிச்சுக்கிட்டேன். இதை இப்போ வாஷ் பண்ணிட்டு அப்படி ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் பறித்து அப்படியே சமையல் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அதை தான் சேர்ப்பேன். இவ்வளோ பறிச்சிருக்கேன். இதை இப்போ நம்ம கீழே கொண்டுட்டு போய் நம்ம பறித்த பச்சை மிளகா, அந்த மிளகா இருக்குது, காந்தாரி மிளகாய் எல்லாத்தையும் போட்டு, வீட்டில் ரெண்டு தக்காளி பறிச்சது இருக்குது, எல்லாத்தையும் போட்டு ஒரு ரசம் வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறது அப்படியே கீழே போய் உங்களுக்கு நான் வச்சே காமிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். மாடியிலேருந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் அந்த இருபது இலைகளையும். இப்போ இதில் வந்து நம்ம அரிசியை வந்து முதல்ல ரெண்டு தடவை களைஞ்சிட்டு அப்புறம் மூணாவது தடவை களைஞ்ச தண்ணியை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இங்கே வந்து ஒரு தக்காளி, கொஞ்சம் நாலஞ்சு பல் பூண்டு, சீரகம் ஒரு நல்ல பெரிய ஸ்பூனுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கல் உப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மிளகெல்லாம் கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா இந்த இலை வந்து கொஞ்சம் காட்டமாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் இந்த இலையில் நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் க சளி காய்ச்சல் இருக்கோ இல்லையோ இந்த மாதிரி வாரத்து வாரத்தில் ஒரு நாள் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது எந்த ஒரு வைரஸ் தொற்றுனால எந்த ஒரு பிரச்சனையும், காய்ச்சல், சீசனுக்கு வரக்கூடிய காய்ச்சல் இதெல்லாம் எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதையும் போட்டு ஒரே ஒரு அப்படி இப்படின்னு மட்டும் வைக்கணுங்க, ரொம்பலாம் அரைக்கக்கூடாது, ஓகேங்களா. பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு போட்டுக்கலாம். பொரியல் கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, நல்ல ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வத்தல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருப்போம் பார்த்தீங்களா மிக்சியில், அதையெல்லாம் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டோமா. இப்போ நான் வந்து லெமன் விட்டுக்கிறேன். புளிப்புக்கு தகுந்த மாதிரி லெமன் விட்டுக்கோங்க. அது மாதிரி இந்த அரிசி கழுவுன தண்ணியும் விட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா புளிக்கரைசி கூட விட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா ஒரு இதை கொதிக்க விடக்கூடாது, ஓரளவு நல்லா நுர கூட்டி வரும்போது இறக்க வேண்டியதான். உப்பு பார்த்துக்கலாம், எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நுர கூட்டி வரவும் அந்த மல்லி இலை போட்டு இறக்க வேண்டியதான். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது வந்து ஓமவல்லியில் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்போவுமே ரசம் வச்சிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மூலிகையை வீட்டில் வளங்க. அது துளசியாக இருக்கலாம், துளசியில் நிறைய வெரைட்டி இருக்குது, அதுவாக இருக்கலாம், இல்லை ஓமவல்லியாக இருக்கலாம், கண்டங்கத்திரியாக இருக்கலாம், இல்லைன்னா தூதுவளை, வெத்தலை, இந்த மாதிரி ஏதோ ஒரு ரசம் வச்சு பழக்கி கொடுத்து பழக்குங்க. இந்த மாதிரியான இந்த சீசனுக்கு பருவநிலை மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள், சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வராமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்களுக்கு அப்படியே சின்ன பிள்ளையிலேருந்து கொடுத்து பழகினா வயசானவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது நல்லா நுர கூட்டி வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி நுர கூட்டி இருக்கிற டைமில் கொத்தமல்லி இலைகளை கை நிறைய போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி இலையை போடுற டைமில் உங்களுக்கு நான் ஒரு சின்ன டிப்ஸு சொல்லலாம்னு நினைக்கிறேன். சாதாரண கொத்தமல்லி கட்டு வாங்கிட்டு வந்தோடனே அதோட வேர் பகுதியை வெட்டி கொஞ்சம் தண்டு பகுதியிலேருந்து ஆரம்பித்து வேர் பகுதி வரைக்கும் வெட்டி தூர போட்டுருவீங்கல்ல, அப்படி தூர போடாமல் இலைகளை தனியாக பத்திரப்படுத்திக்கோங்க, வேணான்னு சொல்லலை. அந்த தண்டு பகுதியையும் அந்த வேர் பகுதியையும் சேர்த்து அப்படியே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணி போட்டு நல்லா உணர வச்சுருங்க. ஈரத்தோடு வைக்க வேண்டாம். நல்லா ஓரளவு உணர்ந்ததுக்கப்புறமா எடுத்து ஒரு பாக்கெட்டில் தனியாக போட்டு வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் நிறைய சூப்புக்கோ இந்த மாதிரி ரசத்துக்கோலாம் அந்த வேரோடு சேர்த்து அந்த தண்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அடியில் வேஸ்ட்டுன்னு தூரப்படும், அதை போட்டிங்கன்னா கொத்தமல்லி இலைகள் போடலைன்னா நமக்கு சமையலே பண்ண மாதிரி இருக்காது தெரியுமா? அந்த ஃபீலெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருங்க. அந்த அளவுக்கு ஃப்ளேவர் வந்து அந்த வேரும் அந்த தண்டு பகுதியும் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இப்போ நமக்கு நல்ல நொரக்குட்டி ரசம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும், அதை ஆர்கானிக்காக வீட்டிலேயே பறிச்சு செய்யணும்னு உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.